அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்னைக்கு நாம் மூன்று விதமான வேதனையை குறித்து பார்க்க போகிறோம். பல வேதனைகள் ஒன்று, மூன்று காரியத்தை பார்க்கலாம். முதலாவதாக நிராகரிப்பின் வேதனை. யோசேப்ப சொந்த சகோதரர்களே நிராகரித்தாங்க. இரண்டாவது தனிமையின் வேதனை. தாவீதுடைய வாழ்க்கையில் பார்த்தா பல நாட்கள் ஆடுகளோட தனிமைப்படுத்தப்பட்டார். மூன்றாவதாக மீண்டும் மீண்டும் நடக்கிறதான நிகழ்வுகள். ஒரே பிரச்சனை நம்மளை சுற்றி சுற்றி வருகிறது. பிரியமான தேவ ஜனமே, இந்த மூன்று இந்த வேதனைனால நீங்கள் ரொம்ப கண்ணீர் வடிக்கிறீங்களா? காயப்பட்டிருக்கிறீங்களா? ஆனால் 1 பேதுரு 5:6 படி ஏற்ற காலத்தில் தேவன் உங்களை உயர்த்துவார், ஒரு மாற்றங்களை கொடுப்பார். அவரை மட்டும் நம்புங்க. 2 தீமோத்தேயு 4:6 சொல்லுகிறது, பவுல் சார் நல்ல ஒரு போராட்டத்தை போராடினேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன். விசுவாசத்தை காத்துக்கொள்ளுங்க, தைரியமாக இருங்க. இந்த மூன்று வேதனைகளையும் கர்த்தர் மாற்றுவார். God bless you.